வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அதிமுக பிரமுகர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதனால் பெரும் பரபரப்பு. புதுச்சேரியில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு ரேஷன் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டு இலவச அரிசி வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரி கவர்னராக கைலாசநாதர் நியமனம். ஜனாதிபதி முர்மு உத்தரவு. பதவிகளை யாருக்கு தர வேண்டும் என்பது கட்சி தலைமைக்கு தெரியும். அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பேட்டி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நீட் தேர்வில் தகுதி பெற்ற மாணவர்கள் சென்டாக்கில் இன்று முதல் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அறிவிப்பு. புதுச்சேரி பாகூர் அருகே கடலூர் பகுதியைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரை மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கடலூர் திருப்பாப்புலியூர் பகுதியைச் சேர்ந்தவர் அதிமுக பிரமுகர் பத்மநாபன். இவர் பெயிண்டர் தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் வேலை காரணமாக புதுச்சேரி பாகூர் பகுதிக்கு பத்மநாபன் சென்றுள்ளார். அப்பொழுது அவரை மர்ம நபர்கள் பின்தொடர்ந்து வந்து இருளர் சந்தை செல்லும் சாலையில் அவரை மடக்கி சரமாரியாக வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே பத்மநாபன் உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பாகூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். படுகொலை செய்யப்பட்ட பத்மநாபன் மீது கடந்த ஆண்டு பாஸ்கர் என்பவரை வெட்டி படுகொலை செய்த வழக்கு நிலுவையில் உள்ளது. மேலும் இவர் கவுன்சிலர் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட சீட்டு கேட்டது குறிப்பிடத்தக்கது. குஜராத் அரசின் முதன்மை செயலாளராக பணியாற்றிய கைலாசநாதன் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். ராஜஸ்தான், தெலுங்கானா உள்ளிட்ட 9 மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு புதிய ஆளுநர்கள் மற்றும் துணைநிலை ஆளுநரை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நியமித்துள்ளார். ஜார்க்கண்ட் ஆளுநராகவும் தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பொறுப்பை கூடுதலாகவும் வகித்த CP Radhakrishnan Maharashtra ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக கைலாசநாதன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கைலாசநாதர் குஜராத்தின் முன்னாள் தலைமை செயலாளராக இருந்தவர். பிரதமர் மோடிக்கு மிகவும் நெருக்கமானவராக இவர் அறியப்படுகிறார். கேரளாவை சேர்ந்த இவர் தமிழகத்தின் ஊட்டியில் வளர்ந்தவர். குஜராத்தின் கூடுதல் தலைமை செயலாளராக பணியாற்றி வந்த இவர் 2013ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். எனினும் தலைமை முதன்மை செயலர் என்ற பொறுப்பு உருவாக்கப்பட்டு மீண்டும் பணியமர்த்தப்பட்டார். பிரதமர் மோடிக்கு மிகவும் நெருக்கமானவராக அறியப்படும் கைலாசநாதர் புதுச்சேரி ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டு இருப்பது மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
புதுச்சேரியில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு ரேஷன் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டு இலவச அரிசி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு கதிர்காமம் தொகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை கௌரவிக்கும் விழா தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh தலைமையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி காசுகளுடன் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் புதிய தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு படித்த இளைஞர்களுக்கு வேலை வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார். மாநில அரசு சார்பில் மாதந்தோறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் ரூபாய் 5000 அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்த முதலமைச்சர், மக்களுக்கான நலத்திட்டங்களை அரசு குறையில்லாமல் செய்து வரும் நிலையில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து மக்களுக்கு இலவச அரிசி வழங்கப்படும் என்றும், இதேபோல் மானிய விலையில் பருப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்டவைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
பொதுவாக நம்முடைய புதுச்சேரி மாநில நமது ஆட்சி எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது, எந்த திட்டங்கள் மூலமாக நம்முடைய மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள்.
ஏற்பாட்டாளர்கள் தான் கொஞ்சம் உள்ள வரணும். வரிசையா நில்லுங்க, வரிசையா நில்லுங்க, ஒருவர் பின் ஒருவரா நில்லுங்க.
தமிழ் திருமண மண்டபத்தில் நம்மளுக்கு மாணவர்களுக்கு காமராஜர் கல்வி விருது என்ற விருது வழங்கப்பட்டு வருகிறது. நம்மளுடைய வாழ் காமராஜர் அவர்கள்.
திருவண்டார் கோவில் பகுதியில் மறைந்த தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சமூக விரோதிகளால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெட்டி கொலை செய்யப்பட்டார். அவரின் நினைவேந்தல் நிகழ்ச்சி புதுச்சேரி மாநிலம் திருவண்டார் கோவில் பகுதியில் அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில தலைவர் மூர்த்தி, மாநில பொதுச் செயலாளர் புருஷோத்தமன், மாநில பொதுச் செயலாளர் அலங்காரவேலு, மாநில பொருளாளர் ராமமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் ஃபாத்திமா ராஜ், செயற்குழு உறுப்பினர் பாண்டியன், மாநில செயலாளர் பழனி, மாநில செயற்குழு உறுப்பினர் முருகன், சங்கர், வழக்கறிஞர் சுரேஷ் ஆகியோர் ஆம்ஸ்ட்ராங்கின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் அந்த பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
நினைவேந்தல் நிகழ்ச்சியுமாக இன்று புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் திரு புருஷோத்தமன் அவர்களுடைய தலைமையில் இங்கே அன்னார் அவர்களுக்கு இப்போ முக்கியமாக ஒரு செய்தி இந்த பகுதி மக்களுக்கு எல்லாரும் இன்னைக்கு தமிழ்நாடு அளவில், இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு சோக செய்தியாகவும்.
மாணவர் காங்கிரசின் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தலைமையில் நடைபெற்ற மாணவர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் CBSE பாடத்திட்டத்தை முறைப்படுத்த வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் செயலாளர் ஸ்ரீமான் ராஜா முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் சேகர், காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் ராஜாராம், கோனேரி லோகையன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து டாக்டர் ஹர்ஷவர்தன் அறிவுறுத்தலின் பேரில் மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அல்போன்ஸ் தலைமையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மாணவர் காங்கிரஸில் இணைந்தனர். கூட்டத்தில் CBSE பாடத்திட்டத்தை முறைப்படுத்த வேண்டும், அனைத்து கல்லூரிகளிலும் மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நியமிக்கப்பட வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்கல்ல, அப்புறம் நம்ம இரும்பு தேர்தல் வருகின்ற நேரத்தில் ரேஷன் கடை திறப்புன்னு சொல்றாங்க. ரேஷன் கடை யார் 3.5 ஆண்டு திறக்க முடியும்னு சொன்னால் பாராளுமன்றத்தை முதலமைச்சர் செல்கின்ற என்றால் மகளிர்கள் ஏன் ரேஷன் கடை திறக்கல, திறந்துட்டு அரிசி போடணும்னு சொன்னீங்களே, ஏன் அரிசி போடல? அவர் அடுத்த
பாரத பிரதமர் மோடியின் 112வது மனதின் குரல் நிகழ்ச்சி ஊசுடு தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி, தொகுதி தலைவர் அய்யனார் ஏற்பாட்டில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 112வது மனதின் குரல் நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. மன் கி பாத் நிகழ்ச்சி மூலம் பிரதமர் மோடி வானிலையில் உரையாற்றி வருகிறார். பிரதமர் மோடி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி ஞாயிறு அன்றும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் வானொலி மூலம் பேசி வருகிறார். அந்த வகையில் இன்று 112வது மனதின் குரல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர்கள் முத்தாலு, முரளி, சிவசங்கர், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
और ओवरऑल टैली में हमारी टीम टॉप 5 में आने में सफल रही। आपने जो अनुभव किया, हम लाखों
ஓராண்டு முழுவதும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடந்த நிகழ்ச்சிகளில் இவர்கள் கலந்து கொண்டார்கள்.
एक दूसरे से जुड़े, जिसमें IIT, IIM, NIT।
மற்றும் ஒரு நிகழ்ச்சி.
புதுநகரில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய 16ஆம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை கொம்யூன் பாப்பஞ்சாவடி புதுநகரில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய 16ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த வியாழன் அன்று கொடியேற்று விழாவும் அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு வர்ணிகை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய விழாவாக நேற்று செடல் திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் செடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் முக்கிய பிரமுகர்கள் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனர் ரவிக்குமார், பாஜக பிரமுகர் முகமது யூனஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரவு 7 மணி அளவில் அம்மன் வீதி உலாவும் இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் மற்றும் புதுநகரம், அண்ணா நகர், செந்தூர் முருகன் நகர், வள்ளியம்மை நகர், சப்தகிரி நகர் கிராமவாசிகள் விழா குழுவினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ரயில் நிலையங்களை அந்தந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் 3 மாதங்களுக்கு ஒருமுறை ஆய்வு செய்ய வேண்டும் என்று ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா அறிவுறுத்தியுள்ளார். மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க புதுச்சேரி வந்துள்ளார். புதுச்சேரி வந்த அவர் ரயில் நிலையத்தில் ஆய்வினை மேற்கொண்டார். புதுச்சேரி ரயில் நிலையத்தில் மேம்பாட்டு பணிகள் குறித்த மாதிரியை கணினி மூலம் அவர் பார்வையிட்டார். பின்னர் கட்டுப்பாட்டு அறை, பயணிகளுக்கான குடிநீர் வசதி மற்றும் கண்காணிப்பு கேமரா அறைகளையும் அவர் பார்வையிட்டார். ரயில் நிலையம் முதல் நடைமேடை பகுதியில் இருந்த கடைகளை பார்வையிட்ட அவர் மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினருக்கு கடைகளை வழங்குவதில் முன்னுரிமை அளிக்க அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். மேலும் அந்தந்த பகுதி மக்கள் பிரதிநிதிகள் ரயில் நிலையங்களில் 3 மாதங்களுக்கு ஒருமுறை ஆய்வினை மேற்கொள்ளவும் அவர் கேட்டுக்கொண்டார். ரயில் நிலையம் ஆய்வின் பொழுது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பேரவைத் தலைவர் செல்வம், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி மற்றும் ரயில்வே உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
கொஞ்சம் please come come wait wait please.
Pavazhankaran சாவடி அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பார்சாகை வார்த்தல் விழா மற்றும் கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பவழக்காரசாவடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் அமைந்துள்ளது. ஆடி மாத உற்சவத்தினை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை அன்று கொடியேற்று காப்பு கட்டுதல் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புதன்கிழமை அன்று ஊரணி பொங்கலிடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக நேற்று அம்மனுக்கு மகா அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அதனைத் தொடர்ந்து சக்தி கரக புறப்பாடு பார்சாகை வார்த்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
தொடர்ந்து இரவு அம்மனுக்கு கும்ப பள்ளம் வைத்து பம்பை உடுக்கை சிலம்புடன் வர்ணித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கும்பம் சாதம் கொட்டி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பம் படையலிட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன், முருகர் உற்சவ மூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகம் மற்றும் பவழக்கார சாவடி ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். புதுவையை சேர்ந்த இளம் இசைக்கலைஞர்கள் 40க்கும் மேற்பட்டோர் திரைப்படம் மேடை மெல்லிசை கலைஞர் சங்கத்தின் தலைவர் சீனுகுமார் தலைமையில் சங்கத்தில் இணைந்தனர். புதுச்சேரியை சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட இளம் இசை கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து வான வேடிக்கை மற்றும் மேளதாளத்துடன் நயினார் மண்டபம் பகுதியில் இருந்து ஊர்வலமாக சென்று திரைப்படம் மேடை மெல்லிசை கலைஞர் சங்கத்தின் தலைவர் சீனுகுமார் மற்றும் மூத்த நிர்வாகிகள் முன்னிலையில் விண்ணப்பம் கொடுத்து தங்களை சங்கத்தில் இணைத்துக் கொண்டனர்.
எல்லாம் கீழே நின்று கொடுத்துடலாம். ரோட்ல நின்று எல்லாம் கும்பலா.
புதுச்சேரி நேரு வீதியில் இருபுறமும் வாகனங்கள் நிறுத்தப்படுவதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் குழப்பமான சூழல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி நேரு வீதியில் ஆண்டுக்கு இருமுறை வாகன நிறுத்த முறையில் மாற்றம் செய்து வரப்படுகிறது. வியாபாரிகள் பாதிக்கப்படாத வகையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை வீதியில் வடக்கு புறத்திலும், ஜூலை 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை தெற்கு புறத்திலும் மட்டுமே வாகனங்கள் நிறுத்த அனுமதிக்கப்படுகிறது. இதன்படி தெற்கு புறத்தில் வாகனம் நிறுத்த கடந்த 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. ஆனால் இந்த பார்க்கிங் முறை சரிவர அமல்படுத்தப்படவில்லை. தற்பொழுது பெரும்பாலான கடைகளில் ஆடி தள்ளுபடி விற்பனை நடைபெறுவதனால் நேரு வீதிக்கு வருபவர்கள் இருபுறத்திலும் தங்களது வாகனங்களை இஷ்டத்திற்கு நிறுத்திவிட்டு செல்கின்றனர். இதனால் நேரு வீதியில் வார இறுதி நாட்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இது தொடர்பாக போக்குவரத்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. BNI Pondicherry மற்றும் புதுச்சேரி காவல்துறை இணைந்து போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான விழிப்புணர்வுக்காக குறுகிய தூர ஓட்டப்பந்தயத்தை நடத்தினர். BNI பாண்டிச்சேரியின் நிர்வாக இயக்குநர் திரு இளங்கோ செந்தாமரை கண்ணன் மற்றும் புதுவையின் SSP திரு நாரா சைத்தன்யா IPS மற்றும் புதுவையின் SP Lakshmi Soujanya IPS கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார்கள்.
நிகழ்ச்சியின் தொடக்கமாக போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். BNIயில் உறுப்பினர்களாக உள்ள தொழில் முனைவோர்கள், காவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் மற்றும் சிறப்பு குழந்தைகள் என்று 500க்கும் மேற்பட்டவர்கள் இந்த போட்டியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். காந்தி திடலில் ஆரம்பித்து 5 கிலோமீட்டர் தூரம் வரை இந்த போட்டி நடைபெற்றது. போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ், டி-ஷர்ட் மற்றும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி BNI Pondicherry 500 உறுப்பினர்கள் தின கொண்டாட்டத்தின் இரண்டாம் நிகழ்ச்சியாக நடைபெற்றது. டைட்டில் ஸ்பான்சர் டூகாட் ரியாலிட்டி மற்றும் இணை ஸ்பான்சர்கள் VNM jewellers, Sunmakers energy systems மற்றும் இன்டர்ஜெட் நிர்வாக இயக்குநர்கள் கௌரவிக்கப்பட்டனர். புதுச்சேரி அமைச்சர் பதவி யாருக்கு தர வேண்டும் என்று கட்சி தலைமைக்கு தெரியும் என்று அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கூறியுள்ளார். புதுவையில் அமைச்சர்களை மாற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா மற்றும் ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். அவர்கள் கட்சி மேலிடத்திலும் புகார் தெரிவித்து உள்ளனர். இது தொடர்பாக புதுவை குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அளித்துள்ள பேட்டியில் கூறியிருப்பதாவது: புதுவை ஊசுடு தொகுதியில் இலவச மனைப்பட்டா வழங்குவது தொடர்பாக ஏற்கனவே தொடரப்பட்ட வழக்கில் ஹைகோர்ட் தடை விதித்துள்ளது. இந்த தடையை நீக்க வேண்டும் என்று நான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் சென்னை ஐகோர்ட்டில் மனு செய்துள்ளேன். அது வழக்கு அல்ல. புதுவையில் பாரதிய ஜனதாவினர் ஒற்றுமையாக உள்ளோம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 100 எம்பிக்கள் வேண்டுமானால் பிற கட்சிகளுக்கு செல்வார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் பிற கட்சிகளுக்கு செல்ல மாட்டார்கள். எங்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி மேலிடத்தை சந்தித்து தங்கள் தொகுதி பிரச்சனைகள் குறித்து அதை சரி செய்வது குறித்தும் பேசி உள்ளனர். அவர்கள் யாரும் அதிருப்தியில் இல்லை. அவர்கள் கட்சி தலைமைக்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை. நாங்கள் அனைவரும் அடிக்கடி கூடி பேசிதான் வருகிறோம். கட்சி மற்றும் ஆட்சியில் யார் யாருக்கு எந்த பதவி கொடுக்க வேண்டும் என்று கட்சி தலைமைக்கு தெரியும். ஏனெனில் தேர்தலின் பொழுது சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு தான் அனைவரும் போட்டியிட்டனர், அமைச்சர் பதவிக்கு அல்ல. புதுவையில் தீயணைப்புத் துறையில் முதன் முதலாக பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் சில விளக்கங்களையும் கேட்டுள்ளது. அதற்கு தலைமை செயலாளரும் விளக்கங்களை கொடுத்துள்ளார். இலவச அரிசி வழங்க சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தினார்கள். அதன் அடிப்படையில் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளார். அமைச்சர்களின் நடவடிக்கைகளையும் அவர் கண்காணித்து வருகிறார். இவ்வாறு அவர் கூறினார். மீண்டும் முக்கிய செய்திகள். அதிமுக பிரமுகர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதனால் பெரும் பரபரப்பு. புதுச்சேரியில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு ரேஷன் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டு இலவச அரிசி வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரி கவர்னராக கைலாசநாதர் நியமனம்.
ஜனாதிபதி முர்மு உத்தரவு. பதவிகளை யாருக்கு தர வேண்டும் என்பது கட்சி தலைமைக்கு தெரியும். அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பேட்டி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.